நான் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு கானா பாட்டு எழுதியிருக்கேன். பாட்டு எப்படின்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள். அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி சென்னைக்கு நான் போகும்போது ஒரு கானா பாடகரை பார்த்துருந்தேன். அவர் நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி சொன்னார், இப்படி ஒரு நான் யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள், அவங்க என்ன என்னோடய சாங்கெல்லாம் பாருங்கன்னு. பார்க்கும்போது நிறைய சாங் பண்ணியிருந்தார். அதை பார்க்கும்போது எனக்கும் ஒரு கானா பாட்டு எழுதி பாடணும்னு ஆசை வந்துச்சு. உடனே நேற்று எழுதி எழுத தொடங்கினேன். எழுத உடனே டியூனெல்லாம் போட்டு வச்சுட்டேன். பாடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள்.
கவலைப்படாதே பொண்ணே கவலைப்படாதே, கண் கலங்காதே கண்ணே கண் கலங்காதே. கூலி வேலை செஞ்சு உன்ன கும்முன்னு தான் பார்த்துக்குவேன். ராப்பகலா கஷ்டப்பட்டு ராணி போல பார்த்துக்குவேன். உன் பாதம் மண்ணு படாம நான் தரையில படுத்துக்குவேன். உனக்கொன்னும் ஆகிவிடாம கண்ணிமை போல் காத்திடுவேன். கேட்டதையெல்லாம் வாங்கி தருவேன் கண்ணே. உன் கேட்டுக்கு வெளியே வாட்ச்மேனாக நின்னே. கண்ணே கண்ணே என் கண்ணுக்குள்ள நீ பொண்ணே. குயிலே குயிலே என் பாட்டுக்கு நீதான் மயிலே. கவலைப்படாத பொண்ணே கவலைப்படாத, கண் கலங்காத கண்ணே கண் கலங்காத. முதுகுல சுமந்து ஒன்ன இந்த ஊரெல்லாம் நடப்பேனே. ஓ முந்தான சேலையில குளிச்சு தலைய தான் தொடப்பேனே. சமையல் செய்யும் போதும் ஒத்தாசையா இருப்பேனே. எந்த சமயத்திலும் அடி ஒன்ன பிரிஞ்சிருக்கவே மாட்டேனே. முல்லை பூவு பல்ல காட்டி சிரிக்கும் போதெல்லாம் மெல்ல மெல்ல எம் மனசு உருகி போகுதே. ஒல்லி ஒல்லி இடுப்ப ஆட்டி நடக்கும் போதெல்லாம் சல்லி சல்லியா மனசு உடஞ்சி போகுதே. கண்ணே கண்ணே என் கண்ணுக்குள்ள நீ பெண்ணே. குயிலே குயிலே என் பாட்டுக்கு நீதான் மயிலே. கவலைப்படாத பொண்ணே கவலைப்படாத, கண் கலங்காத கண்ணே கண் கலங்காத. என் மடியில ஒன்ன சாச்சி நான் தூங்கவே வைப்பேனே. அடிமானே தேனே உனக்கு மருதாணியும் வைப்பேனே. கோலார் தங்க வயல உனக்கு வாங்கிய கொடுப்பேனே. கோகினூர் வைரத்தால உன்னை அழகுபடுத்துவேனே. பிச்சி பூவை வாங்கி தலையில் வச்சு விடுவேனே. உச்சி வெயிலில் குச்சி ஐச போலிருப்பேனே.
பல்லா கொன்னு வாங்கி அதுல பக்குவமாக அல்லா கான ஒன்ன தூக்கி அமர வைப்பேனே. கண்ணே கண்ணே என் கண்ணுக்குள்ள நீ பொண்ணே, குயிலே குயிலே என் பாட்டுக்கு நீதான் மயிலே. கவலைப்படாத பொண்ணே கவலைப்படாத, கண் கலங்காத கண்ணே கண் கலங்காத. கூலி வேலை செஞ்சு ஒன்ன கும்முன்னு தான் பார்த்துக்குவேன், ராப்பகலா கஷ்டப்பட்டு ராணி போல பார்த்துக்குவேன். உன் பாதம் மண்ணு படாம நான் தரையில படுத்துக்குவேன், உனக்கு ஒன்னும் ஆகிவிடாம கண்ணிமை போல் காத்திடுவேன். கேட்டதையெல்லாம் வாங்கி தருவேன் கண்ணே, உன் கேட்டுக்கு வெளியே வாட்சுமனாக நின்னே. கண்ணே என் கண்ணே என் கண்ணுக்குள்ள நீ பொண்ணே, குயிலே குயிலே என் பாட்டுக்கு நீதான் மயிலே.
பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு கானா பாட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.